வேதத்துல ஒரு வசனம் இருக்கு, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் இயேசுவினிடத்தில் வாருங்கள் என்று வேதம் சொல்லுது. இந்த உலகத்துல வருத்தமே இல்லாத ஒரு மனுஷனை காட்டுங்க பாப்போம், ஒருத்தனை காட்டுங்க பாப்போம். வருத்தம் இல்ல, எனக்கு பாரம் இல்ல, எனக்கு கண்ணீர் இல்ல, எனக்கு கவலை இல்ல, நான் ஜாலியா இருக்கிறேன்னு யாராவது ஒருத்தவங்க சொல்ல முடியுமா? ஒருத்தராலையும் சொல்ல முடியாது. இந்த பூமியில கவலை இல்லாம ஒரு மனுஷன் கிடையாது. கவலை இல்லாதவன் மனுஷனே கிடையாது. அவன் ஏதோ மூளையில எங்கேயோ அடி வாங்கியிருக்கான்னு அர்த்தம், எங்கேயோ ஒரு இடத்துல வகையா வாங்கியிருக்கிறான்னு அர்த்தம். அவன் தான் கவலை இல்லாம அவன் பாட்டுக்கு இருப்பான். ஆனா மனுஷனா பிறந்து வாழுகிற நம்ம ஒவ்வொரு நாளும் எத்தனை போராட்டத்தை சந்திக்கிறோம். நான் நினைச்சு நினைச்சு பாருங்க. இந்த இயேசுல ரெண்டாவது பட்சத்துல இருக்கட்டுங்க, நான் உங்களை ஒரு உங்களை ஒரு அண்ணனா, ஒரு தம்பியா, உங்க புள்ளையா, உங்க பேரனா நான் கேட்கிறேன். எத்தனை பா போராட்டத்தை, எத்தனை பாட, எத்தனை நிந்தைய சுமந்துட்டு இருக்கிறீங்க? எத்தனை காலத்துக்கு நீ சுமப்பீங்க? இன்னும் சிலர் டிசைட் பண்ணிட்டோம், முடிவே எடுத்துட்டோம், சாகுற வரைக்கும் நீ இப்படித்தான், இதுக்கப்புறம் என்ன ஒரு மாற்றம் வரப்போகுது, இதுக்கப்புறம் எப்படி இந்த பாலா போன மனுஷன் திருந்த போறான், இதுக்கப்புறம் நான் ஒண்ணு பெத்து வச்சிருக்கேன் பாருங்க, அது எப்ப திருந்த போகுது அப்படின்னு சொல்லி உங்க வாழ்க்கைக்கு நீங்களே ஒரு முடிவை எழுதி வச்சிருக்கலாம். இனிமேல் இது மாறாது, இனிமேல் இது நடக்காது, இனிமேல் இது கிடைக்காதுன்னு சொல்லி நீங்களே உங்க வாழ்க்கைக்கு ஒரு முடிவு எழுதி வச்சிருக்கலாம். ஆனா வேதத்துல இயேசு கிறிஸ்து சொல்றாரு, இப்படிப்பட்ட ஜனங்களை பார்த்து இயேசு சொல்றாரு, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு நிம்மதியை, இளைப்பாறுதலை, நீ தேடுகிற சமாதானத்தை உனக்கு தருவேன்னு சொல்றாரு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இங்க இருக்கிற சில விஞ்ஞானிகள் சிலர் நம்மகிட்ட கேட்டிருப்பாங்க, உங்ககிட்ட கூட கேட்டிருப்பாங்க, ஏன் இயேசு கோயிலுக்கு போனா என்ன தர்றாரு, என்ன தர்றாரு, காசு கொடுக்குறாரா? இயேசு உங்க கடன் எல்லாம் அடைச்சு அடைக்கிறதுக்கு உங்க பாஸ்டர் என்ன காசு கொடுக்குறாரா, இல்ல என்ன ஊசி போடுறாரான்னு கேட்பாங்க. அவர் ஊசியும் போடல, காசும் கொடுக்கல, உன் மனசுல வாழணுங்கிற தைரியத்தை கொடுப்பாரு. ஒரு மனுஷனுக்கு இல்லாததே தைரியம் தாங்க. சூழ்நிலையை சந்திக்க முடியாம தான் தற்கொலை பண்றான். தற்கொலை பண்றவங்க எதுக்கு பண்றான்? ஜாலிக்காண்டி பண்றான்னு நினைக்கிறீங்களா? டைம் பாஸ்க்காண்டி பண்றான்னு நினைக்கிறீங்களா? சும்மா செத்து செத்து விளையாட்டு பாப்போம்னு சொல்லி பண்றான்னு நினைக்கிறீங்களா? இல்லவே இல்ல. வாழ்றதுக்கு தைரியம் இல்ல, கடனை சந்திக்கிறதுக்கு தைரியம் இல்ல, குடும்பத்துல சில நடக்கிற சில சூழ்நிலைகளை சமாளிக்கிறதுக்கு, சந்திக்கிறதுக்கு, அதை தாண்டி போறதுக்கு தைரியம் இல்ல. இந்த இயேசு எதை கொடுப்பார் தெரியுமா? உன்னுடைய மனசுல இப்படி அலப்பாயிர போராடுகிற உங்க மனசுல முதல்ல நிம்மதி, சமாதானம், சந்தோஷம், இந்த தைரியம், என்னால வாழ முடியும் அப்படிங்கிறத நம்பிக்கையை கொடுக்கறதுக்கு தாங்க இயேசு வேணும். அல்லேலூயா. சிலர் போக்குவரத்துமா இருப்பாங்க, என்னைய கவனிங்க. முன்னாடி நின்னு ஒருத்தன் காட்டு கத்து கத்திட்டு இருக்க மாதிரி என்னைய கவனிங்க. ஏன்னா பெரியவங்க ஓகே, உட்காந்தா ஒரு ஒரு மணி நேரம் உட்காந்துடலாம் சேர்ல. சின்ன பிள்ளைங்களால உட்கார முடியாது. ஏன்னா கொஞ்சம் ஆணிவேர் கொஞ்சம் லூசா இருக்கும், குளிர்காலம் வேற, அங்க இங்க போய்கிட்டு வந்துகிட்டு இருப்பாங்க. கொஞ்சம் என்னை கவனிங்க. வேதத்துல சொல்லப்பட்ட வார்த்தை நூற்றுக்கு நூறு சதவீதம் உண்மை.
வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிற என் மகளே, என் மகளே, இதோட உன் வாழ்க்கையை முடித்து கொள்ளலான்னு இன்னைக்கு இரவே யோசிக்கிற நீங்க, உங்களை பார்த்துதான் இன்றைக்கு இயேசு சொல்றாரு, உன்னை வாழ வைக்க என்னால முடியும்னு சொல்றாரு. உன் சூழ்நிலையை மாற்ற என்னால முடியும்னு சொல்றாரு. புதுப்பாளையத்துக்கு ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாடி ஜெபம் பண்றதுக்காக போனேன். ஒருத்தவங்க என்னை கூப்பிட்டாங்க, ஒரு ஃபேமிலி என்னை கூப்பிட்டாங்க. பாஸ்டர், நீங்க வந்து என், என் பேரனுக்காக நீங்க ஜெபிக்கணும்னு சொல்லி கூப்பிட்டாங்க. அந்த பையனுக்கு என்ன பிரச்சனைன்னா சொத்து பிரச்சனை. சொத்து பிரச்சனையில அந்த பையனுடைய சித்தப்பா அவனுக்கு செய்வனை செஞ்சு வச்சுட்டாரு. ஏன்னா அவங்க அப்பா இறந்துட்டாரு. அப்பா இறந்ததுக்கு அப்புறம் சொத்து யாருடைய சொத்து? பையனுக்கு போகணும், அதான் உரிமை. ஆனா இந்த பையன் இந்த ஆண் வாரிசை போட்டு தள்ளிட்டா முழு சொத்தையும் நம்மளே ஆட்டையை போட்டுக்கலாம்னு சொல்லி அவங்க சித்தப்பா ஒரு அற்பமான ஒரு ஆசையை பட்டு ஒரு மந்திரவாதியை புடிச்சு சித்தப்பா, சொந்த சித்தப்பா செய்வனை வச்சுட்டாரு. செய்வனை வச்சதனுடைய விளைவா என்ன நினைச்சு தெரியுமா? அந்த பையனுக்கு மனநலம் பாதிக்கப்பட்டதை போல ரூமை விட்டு வெளியே வர மாட்டான். அப்படிப்பட்ட ஒரு நிலைமையில கிடந்தான் ஒரு பையன். நாங்க ஜெபிக்க போனோம். ஒரு மணி நேரம் ஜெபிக்கிறோம். அந்த பையனுடைய வாயிலிருந்து அவனே சொல்றான், எனக்கு செய்வனை வச்சது என் சித்தப்பன் தான் வச்சான், நான் இவனை விட்டு போக மாட்டேன். அந்த பிசாசு பேசுது, நான் அந்த நான் இவனை விட்டு போக மாட்டேன், போனா உயிரை எடுத்துட்டு தான் போவேன். இவனை கொல்றதுக்கு எத்தனையோ முறை ட்ரை பண்ணேன், இவன் விட்டு கொடுக்கல. ஏன்னா அவங்க அம்மா ஜெபிக்கிறாங்க, இயேசுவை நம்புறாங்க, அவங்க தாத்தா இயேசுவை நம்புறாங்க. அதனால இவனை நான் எத்தனையோ முறை இவன் கதையை முடிக்கலாம்னு நான் முயற்சி பண்ணேன், மிஸ் பண்ணிட்டேன். ஆனா ஒரு வாய்ப்பை நான் தேடிக்கிட்டு தான் இருக்கேன். என்னைக்கு இவன் குடும்பத்துல சர்ச்சுக்கு போறதை நிப்பாட்டுறானோ, என்னைக்கு இவன் குடும்பத்துல ஜெபிக்கிறதை நிப்பாட்டுறானோ, என்னைக்கு இவன் குடும்பத்துல பைபிள் வாசிக்கிறதை நிப்பாட்டுறானோ, அன்னைக்கு இவன் கதையை நான் முடிச்சிட்டு தான் போவேன். ஏன்னா என்னை ஏவி விட்டவன் சொல்லியிருக்கான், சும்மாவா திரும்பி வரக்கூடாது, அவன் உயிரை எடுத்துட்டு தான் வரணும்னு என்னை சொல்லி விட்டுருக்கிறான்னு சொல்லி அந்த பிசாசு என்கிட்ட பேசுது. அந்த பையன் வாயிலிருந்து பேசுறான், அவன் அறியாமே பேசுறான். ஒரு மணி நேரம் போராடி ஜெபம் பண்ணோம், முழங்கால் போட்டு. அந்த பையனை ஒரு மணி நேரம் கழிச்சு விடுதலை ஆக்கினார். பொத்துன்னு கீழே விழுந்தான், எந்திரிச்சான். அதுக்கப்புறம் நல்லா சாப்பிட்டான். இப்ப என்ன பண்றான் தெரியுமா? காலேஜுக்கு போய்கிட்டு இருக்கான். சேலத்துக்கு காலேஜ் போயிட்டு வந்துகிட்டு இருக்கான். போத்தனூர்ல இருக்கிற, கோயம்புத்தூர்ல இருக்கிற அவன் சொந்தக்காரங்களுக்கு எல்லாம் ஆச்சரியம். ரெண்டரை வருஷம் மூணு வருஷம் இப்படி போராட்டத்துல கிடந்த எங்க பிள்ளைய எத்தனையோ இடத்துக்கு, எத்தனையோ கயரை கட்டுறதுக்கு, எத்தனையோ அதை கட்டுறதுக்கு, இதை கட்டுறதுக்கு, இன்னும் ஒரு சிலர் சொல்லிட்டாங்க, இந்த பையனுக்கு பிசாசு எல்லாம் பிடிக்கல, அவனுக்கு கொஞ்சம் புத்தி சுவாதீனம் எல்லாம் போயிருச்சு, அதனால கோயம்புத்தூர்ல இருக்கிற மனநல மருத்துவமனைக்கு போய் காட்டுனீங்கன்னா அவன் சரியாயிருவான்னு சொல்லி இருக்கிறாங்க. அதை கேட்டுட்டு அவங்க அம்மா அவனை கோயம்புத்தூர்ல இருக்கிற மனநலம் பாதிக்கப்பட்ட அந்த ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போயிட்டாங்க. எத்தனையோ ஆயிரத்துக்கு மருந்து மாத்திரை, வர்ற வழியில நான் பஸ்ல வரமாட்டேன், பஸ்ஸை விட்டு இறங்குறேன் அப்படின்னு போராட்டம் பண்ணி ஓரியாட்டம் பண்ணி போராடிட்டு இருந்தாங்க. ஒரு மணி நேரம் ஜெபம், ஒரு ஜெபம். இன்னைக்கு விடுதலையாய் சேலத்துக்கு காலேஜ் போய்கிட்டு இருக்கான். நான் சொன்னது நீங்க நம்பல, அது யார் தெரியுமா? சார் எந்திரிச்சு நில்றா.
இந்த பையனுக்கு கர்த்தர் செஞ்ச நன்மை, இந்த பையனுக்கு கர்த்தர் செஞ்ச நன்மை, இவனுடைய வாயிலிருந்தே சொன்னான், இவனுடைய வாயிலிருந்தே சொன்ன சித்தப்பன், இவன் சித்தப்பன் வச்சுட்டான்டா, இவன் உயிரெடுக்காம போக மாட்டேன்னு சொன்னான். இன்னைக்கு மூணு மாசமா எங்க பிள்ளை சேலத்துக்கு போய் படிச்சுட்டு வர்றான், நல்லா இருக்கிறான். நான் ஃபாரின் போக போறேன் பாஸ்டர், கனடா போக போறேன். இங்கிலீஷ் சூப்பரா பேசுவான், இப்ப விட்ட சூப்பரா பேசுவான், நம்ம யாருக்குமே புரியாது, அந்த தைரியத்துல பேசுவான். அப்படி அந்த பையனை மாற்றி இன்னைக்கு நான் கனடா போக ட்ரை பண்ணிட்டேன் பாஸ்டர், பாஸ்போர்ட்லாம் எடுத்துட்டேன், விசாக்காக வெயிட்டிங், சின்ன சின்ன காரியங்களுக்காக வெயிட்டிங். இனி ஒரு நாலஞ்சு வருஷத்துல போயிருவான்னு நினைக்கிறேன். சாக போன உயிரை எடுக்க போன அந்த பிசாசினுடைய கையிலிருந்து, செய்வன கட்டிலிருந்து, பில்லி சுனியத்திலிருந்து இந்த இயேசு விடுதலை கொடுக்க முடியும்னா உங்களுக்கும் கொடுக்க முடியும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பொய்ய சொல்லி புரட்ட சொல்லி உங்களை ஏமாத்துறதுல அஞ்சு பைசா எங்களுக்கு லாபமே கிடையாது. எங்களுக்கு செஞ்ச நன்மைய அந்த இயேசு உங்களுக்கும் செய்வார் அப்படிங்கிறத அறிவிக்கிறதுக்காக தான் வந்திருக்கிறோம். இன்னைக்கு கிறிஸ்துமஸ் இயேசு பிறந்தார். எதுக்கு பிறந்தார் தெரியுமா? நம்ம எதுக்கு பிறந்திருக்கிறோம்? வாழ்றதுக்கு பிறந்திருக்கிறோம். ஆனா ஒரே ஒருத்தர் பூமியில சாகிறதுக்காக பிறந்தாரு. முழு மனு குலத்தினுடைய பாவத்தை, சாபத்தை, உன் தாய் தகப்பனால தாத்தா பாட்டினால ஏதோ செஞ்சதுனால அந்த சாபம் இன்னைக்கு வரைக்கும் உங்களை தொடர்ந்துகிட்டு இருக்கு பாருங்க. இன்னைக்கு வரைக்கும் உங்க பிள்ளை வரைக்கும் விட மாட்டேங்க பாருங்க. இன்னவன் தண்ணி அடிக்கிறான், கஞ்சா அடிக்கிறான், சேர்வாரோட சேர்றான், அவ்வளவுதான். பிள்ளைகிட்ட அடி வாங்கினவங்கள எத்தனை பேர் இருக்கீங்கன்னு கேட்டா, கணவன்ட்டு அடி வாங்கினவங்க எத்தனை பேர் இருக்கீங்கன்னு கேட்டா, தற்கொலை முயற்சி பண்ணவங்க எத்தனை பேர் இருக்கீங்கன்னு கேட்டா, இங்க எத்தனை பேர் இருக்கிறீங்க? ஆனா இன்னைக்கு நான் சொல்றேன், இந்த இயேசு உங்களை தேடிதான் வந்திருக்கிறாரு. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிற உன்னை தேடிதான் வந்திருக்கிறாரு. உங்க சூழ்நிலையை மாற்ற அவருக்கு லேசான காரியம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீ எத்தனையோ சாட்சி, இந்த அந்தியூருக்கு வந்து ஏழு மாசம் ஆகுது, எத்தனையோ சாட்சி, எத்தனையோ இடத்துல செய்வனை கட்டு, பில்லி சுனியை கட்டு, எத்தனையோ வியாதிகளை கர்த்தர் மாற்றி இருக்கிறாரு. என் தம்பிக்கு ரெண்டு வருஷமா குழந்தை கிடையாது. குழந்தைக்காண்டி அழுதான். இதே ஆலயத்துல ஜெபம் பண்ணோம், கர்த்தர் கிருபையா குழந்தைய கொடுத்துட்டாரு. அவங்க ஒய்ஃப் பிரெக்னண்டா இருக்கிறாங்க. இதை யார் செய்ய முடியும் தெரியுமா? மருந்து மாத்திரையினால கிடையாது, மாறாதிக்கிற ஆண்டவரால். ஏன்னா வேதம் சொல்லுது, பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம். இந்த இயேசு உங்களுடைய வியாதிகளை சுமந்து கொண்டிருக்கிறார், சுமந்து முடிச்சிட்டாரு. இயேசுவை நம்பி பாருங்க, உங்க வாழ்க்கை மாறும். நீங்க தேடுகிற இளைப்பாறுதல், நிம்மதியை தர அவரால முடியும், அவரால மட்டும்தான் முடியும். ஹல்லேலூயா.